உனக்கென தவிக்கிறேன், எனக்குள்ள
உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? அழகா இருந்தா காதல் வருமா?
அவ பாக்குறதுல மட்டும் அழகு இல்லடா, பேசுனாலே அழகுதான்டா.
ஆகாயம் என்ன பார்த்து நிறமாறுது.
Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்தமான் தீவு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மர்மமான திகில் தீவு தான் சென்டினாலிஸ். இந்த தீவு பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொடூரமாக துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டார். அவருடைய உடலை மீட்பதற்காக போலீசார் சென்ற இடத்துல அவங்களுக்கு நேர்ந்த அந்த சோகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சென்டினாலிஸ் தீவு மக்கள் மொத்தமே அந்த தீவில் 50லிருந்து 500 பேர் தான் மொத்தமே இருப்பாங்களாம். இவங்களுடைய வாழ்க்கை முறை பார்த்தோன்னு சொன்னால் காடும் காடு சார்ந்த இடங்கள் மாதிரி ஆதிவாசி அப்படிங்கிற ஒரு மாதிரியான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாதாரண நம்மளை மாதிரி மனிதர்களை பார்த்தாலே சுத்தமாக ஆகவே ஆகாதான். அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களை வேட்டையாடி உணவு உண்பது, தேன் போன்ற பொருட்களை எடுத்து சாப்பிட்றது, கடலில் மீன் பிடிச்சி சாப்பிட்றது, இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை தான் அவங்க பின்பற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த மக்கள்கிட்ட இதுவரைக்கும் யாருமே உள்ளே போய் நேரில் பேசினதே கிடையாதான். அவங்களுக்கு நம்மளை மாதிரி மனிதர்களை பார்த்தா சுத்தமாக ஆகவே ஆகாதான். முடிந்த அளவு கொலை பண்ணிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அம்பு எய்தியே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜான் ஆலன் அப்படிங்கிறவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். இவருக்கு ரொம்ப நாளாகவே இந்த சென்டினாலிஸ் மக்கள் கூட போய் பழகி பேசி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா 4 முறை சென்டினாலிஸ் தீவுக்கு போக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. 4 முறையும் அவருக்கு ரொம்பவே ஒரு பயமாக இருந்ததுனால பாதி தூரம் போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வந்துடுவாராம். அதற்காக அவர் இந்த வட்டம் என்ன பண்ணியிருக்காருன்னா 2 மீனவர்களை கூட்டிகிட்டு அங்கே போயிருக்கிறாரு. அந்த சென்டினாலிஸ் தீவுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த மீனவர்கள் ஜான் ஆலனை இறக்கி விட்டுட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்போ ஜான் ஆலன் தான் அவங்களோட போய் நேராக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போது அந்த சென்டினாலிஸ் பீப்புள்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜான் ஆலனை போட்டு நல்லா அடி அடின்னு அடித்து துன்புறுத்தி கொலை பண்ணி சென்டினாலிஸ் தீவு பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரை மணலில் புதைச்சிட்டாங்க. ஸோ அவருடைய உடலை மீட்பதற்காக 4 போலீஸ் மற்றும் 2 மீனவர்கள் ஒரு குழுவாக படகுல போயிருக்கிறாங்க. அவங்க 300 மீட்டர் தொலைவிலேயே நின்றுட்டு அந்த மக்கள் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வேவு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ சென்டினாலிஸ் பீப்புள் அந்த ஜானை புதைச்ச இடத்துல நின்றுட்டு அங்கேருந்து போலீஸ் அந்த மாதிரியான வெளி மனிதர்கள் வந்திருக்காங்கன்னு பார்த்த உடனே பயங்கர கோபமாகி கத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கத்த ஆரம்பித்த உடனே அவங்க கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அங்கேருந்து நேராக அம்புகளை எய்திருக்கிறாங்க இந்த போலீஸ் அந்த குழுவை பார்த்து. ஸோ அவங்க எல்லாருமே பயந்து அங்கேருந்து நம்ம இங்கேருந்து தப்பிச்சா போதும் அப்படிங்கிறதுக்காக அந்த போலீஸ் குழு வெளியே வந்துடுச்சு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சென்டினாலிஸ் பீப்புள் செமையாக கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ யாரும் அவங்கக்கிட்ட போய் நம்ம இன்னும் மேலும் மேலும் அவங்களுடைய கோவத்தை நம்ம அதிகப்படுத்தக்கூடாது, ஆனால் ஜானுடைய உடல் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. அவங்களுடைய உறவினர்கிட்ட அவருடைய உடலை ஒப்படைக்கணும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னால், சென்டினாலிஸ் மக்கள்கிட்ட போய் பேசி நம்மளால் எதுவுமே புரிய வைக்க முடியாது. ஸோ நைட்டு நேரங்களில் அந்த மாதிரியான டைமில் வந்து அவருடைய உடலை மீட்க முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. சென்டினாலிஸ் மக்கள் ஏன் இந்த மாதிரி மனிதர்களை பார்த்து வெறுக்கிறாங்க? அவங்களுடைய வாழ்க்கை முறை வேறு மாதிரியாக இருக்குது. அங்கே ஏன் மற்ற மனிதர்கள் போய் அவங்கள தொல்லைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க? இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே வந்து சமூக வலைதளங்களில் வந்து கேள்வியாக உலாவிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத, சென்டினாலிஸ் மக்கள் பற்றின உங்களுடைய கேள்வி மற்றும் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.